இப்ப நாங்க உண்மை நிலையை அறிவதற்கு இங்க வந்து ஒரு பாக்ஸ் வச்சிருக்கிறோம். இந்த பாக்ஸ் என்பது உண்மைக்காக, உரிமைக்காக. இந்த பாக்ஸ்லயும் இது போல கார்டு இருக்கு. சோ நீங்க யார் வேணாலும் அந்த கார்டை நீங்க எல்லாருமே ஸ்கிராச் பண்ணலாம். நீங்க ஸ்கிராச் பண்ணுங்க, என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க. பொதுச் செயலாளருடைய வந்த அந்த கார்டுல வந்து சேவைகள் உரிமை சட்டம் என்பது வந்திருக்கு. நீங்க எதனா பாக்ஸ்ல வந்து எடுத்தீங்க, என்ன வந்திருக்கு மைக்ல சொல்லுங்க.
உருட்டுகள் 187 இளைஞர்களுக்கு 5-5 லட்சம் அரசு வேலைகள்.
5.5 லட்சம் பேருக்கு அரசு வேலைகள் வந்திருக்கா? இந்த அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
இல்ல.
இல்ல.
உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு 4G by 5G இணைப்பு மற்றும் 10 GB டேட்டாவுடன் கூடிய டேப்லெட்டுகள் வரல சார்.
வரல.
உருட்டு 262 35 வயதுகளுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை.
உருட்டு 322 ரூபாய் 1500 முதியோர் ஓய்வூதிய திட்டம்.
வந்திருக்கா?
இல்லை சார்.
இல்ல.
டீசல் விலை குறைப்புன்னு வந்திருக்கு எனக்கு. ஆனால் அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல.
நிறைவேற்றல.
உருட்டு 360 படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்தப்படும். ஆனா இது வரைக்கும் அமல்படுத்தல. அதுக்கு பதிலா இப்ப FL2ன்ற பாரை இப்ப கடைக்கு கடைக்கு திறந்து வராங்க, வீதி வீதிக்கு.
நன்றி. பத்திரிகையாளரே சொல்லிட்டாங்க.